திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிய திருவாசகத்தில் திரு அம்மானை பாடல்கள் திருவண்ணாமலையில் அருளிச் செய்யப்பட்டது. அருள் தரும் உண்ணாமலை அம்மை உடனாகிய அருள்மிகு அண்ணாமலை பெருமான் திருவடிகள் போற்றி. திரு அம்மானை பாடல் எண் மூன்று. இந்திரனும் மாலயனும், ராகம் ஆனந்த பைரவி, தாளம் ஆதி. திருச்சிற்றம்பலம். இந்திரனும் மாலயனும் ஏனோரும் வானோரும் அந்தரமே நிற்க சிவன் அவனி வந்தருளி எந்தரமும் ஆட்கொண்டு தோள் கொண்ட நீற்றனாய் சிந்தனையை வந்தூருக்கும் சீரார் பெரும் துறையான் பந்தம் பரிய பரிமேல் கொண்டான் தந்த அந்தமிலானந்தம் பாடுதுங்கான் அம்மானாய். ஆ. திருச்சிற்றம்பலம்.